நாமலை ஆட்சிக்கு கொண்டுவர ராஜபக்ஷ தரப்பினர் எடுக்கும் தீவிர நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து, ரணில் சந்திரிகா எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். மஹிந்தவுக்கு வீடு வழங்க முன்வந்துள்ள தேரர்கள். தமிழர் பகுதியில் தொடரும் போலீசாரின் அட்டகாசம். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தும் அனுர் அரசு, விமல் வீரவன்ச கடும் கண்டனம். கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று வயது சிறுவன் பலி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் உள்ளிட்ட சிறப்புரிமைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நடவடிக்கையை சவாலுக்குட்படுத்தப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய உரித்துரிமைகளை நீக்குவதற்குரிய சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை சட்ட ரீதியாக சவாலுக்குட்படுத்துவதற்கு மஹிந்த ராஜபக்ஷ திட்டமிட்டுள்ளார். சிறப்புரிமைகளை பெற்றுக் கொள்ளப் போவதில்லை. இந்த நிலையிலேயே சிறப்புரிமைகளை பெற்றுக் கொள்வதற்காக முன்னிலையாக போவதில்லை என ரணில் மற்றும் சந்திரிகா ஆகியோர் குறிப்பிட்டுள்ளனர். மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் இது தொடர்பில் தமது நிலைப்பாடுகளை இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் திகதியுடன் உடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் இலங்கை மின்சார சபையால் ஐந்து தசம் மூன்று ஒன்று பில்லியன் ரூபாய் லாபத்தை பதிவு செய்ய முடிந்துள்ளது. முந்தைய காலாண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் பதினெட்டு தசம் நான்கு ஏழு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருந்த நிலையில் இந்த காலாண்டில் இவ்வாறு அந்த சபை லாபம் ஈட்டியுள்ளமை விசேட அம்சமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் மேற்கொள்ளப்பட்ட மின்சார கட்டண திருத்தத்தின் மூலம் மின்சார சபை லாபகரமான பாதையில் நுழைய முடிந்துள்ளதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் காலாண்டில் சபையால் ஈட்டப்பட்ட முப்பத்தி நான்கு தசம் ஐந்து மூன்று பில்லியன் ரூபாய் லாபத்துடன் ஒப்பிடும்போது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலாண்டில் ஈட்டப்பட்ட லாபம் எண்பத்தைந்து சதவீதம் குறைவாக காட்டுகின்றது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்தில் மின்சார கட்டணம் சுமார் இருபது சதவீதம் குறைக்கப்பட்ட நிலையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் காலாண்டில் அறிவிக்கப்பட்ட இழப்புக்கு பெரும்பாலும் காரணமாகும். இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் அடுத்த தவணையை பெறுவதற்கு இலங்கை செலவு ஈட்டும் மின்சார விலையை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறியது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூனில் மின்சார கட்டணம் மீண்டும் திருத்தப்பட்டது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூனில் மின்சார கட்டணம் மீண்டும் திருத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வீரமுனையில் அரசு திணைக்களத்தின் செயற்பாடுகளை தடுப்பதற்கு சம்மாந்துறை போலீசார் துணை போயுள்ளதாக வீரமுனை மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் வீரமுனை பகுதியில் வீரமுனையின் பெயரை குறிக்கும் பெயர் பலகையிடுவதற்கு சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் செயற்பாடுகளுக்கு அம்பாறை கல்முனை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதியில் வீரமுனை ஆண்டியார் சந்தியில் இந்த பெயர் பலகையினை இடும் செயற்பாடுகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுத்திருந்தது. எனினும் அங்கு வந்த சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் சம்மாந்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த சம்மாந்துறை போலீசார் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சாதகமான முறையில் செயற்பட்டதாக வீரமுனை மக்கள் தெரிவிக்கின்றனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் பேர்பலகை நடுவதற்கு பிரதேச சபையிடம் எந்த அனுமதியும் பெற தேவையில்லாத நிலையில் இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்தமை தொடர்பில் பிரதேச மக்கள் அதிருப்தி வெளியிட்டனர். ஏற்கனவே வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அதனை போலியான காரணங்கள் கூறி தடுத்தவர்கள் மீண்டும் அதே வேலையினை செய்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்மாந்துறை பிரதேச சபையில் உள்ள சில உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக வீரமுனையின் அடையாளத்தினை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் இது கண்டனத்திற்குரியது எனவும் அம்பாறை மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவருக்கு நெருக்கமான தரப்பினர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் தீவிரவாத இன பிரச்சாரங்களை கட்டவிழ்த்துவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மறைந்த முன்னாள் அமைச்சர் லோகான் ரத்வத்தவின் மரணத்தின் போது தமிழ் மக்கள் அரசியல் கைதியொருவரை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்திய விடயம் உடத்தலவிண்ண பிரதேசத்தில் முஸ்லிம் இளைஞர்கள் பத்து பேரை மிலேச்சத்தனமாக கொன்றொழித்த பயங்கரம் என குறித்து பலரும் பேச தலைப்பட்டனர். அதற்கு பதிலாக லோகான் ரத்வத்தவின் சிங்கள மக்களின் மீட்பர்களில் ஒருவராக மொட்டு கட்சி ஆதரவாளர்கள் கொண்டாட தலைப்பட்டனர். அதேபோன்று நேற்றைய தினம் வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்பட்ட கடையடைப்பு குறித்து சமூக வலைதளங்களில் தீவிரமான இனவாத பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த இனவாத பிரச்சாரங்களின் பின்னணியில் ராஜபக்ஷ தரப்பை ஆதரிக்கும் சமூக வலைதள பதிவாளர்கள் மற்றும் அதன் ஆதரவாளர்கள் செயற்படுவதை வெளிப்படையாக காண முடிந்துள்ளது. ராஜபக்ஷ தரப்பின் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதியான நாமல் ராஜபக்ஷவை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கே ராஜபக்ஷ தரப்பு மற்றும் அதன் ஆதரவாளர்கள் இவ்வாறான இனவாத பிரச்சாரங்களை முன்னெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்கம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் வகையில் செயற்படுவதுடன் இவர்களை மகிழ்விப்பதற்காக மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்பை விடுக்கும் எனவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் இது தொடர்பில் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் கஞ்சன விஜயசேகர கொண்டு வந்த இலங்கை மின்சார சபை சட்டத்தை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்தது. மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கவாதியான கடுவெளி மாநகர சபையின் தற்போதைய மேயர் ரஞ்சன் ஜெயலால் சட்டவரைவை தீ வைத்து கொளுத்தியுள்ளார். கஞ்சன விஜயசேகர கொண்டு வந்த சட்டத்தில் போலியான திருத்தங்களை செய்து அண்மையில் இலங்கை மின்சார சபை சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டது. அன்று எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இன்று முழுமையான ஆதரவளித்துள்ளார்கள். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இவ்விடயம் தொடர்பில் எதுவும் பேசுவதில்லை.
அண்மையில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை மின்சார சபை சட்டத்தினால் இலங்கையின் மின்சாரம் மற்றும் வலுசக்தி துறைக்குரிய பாரிய பாதிப்பு ஏற்படும். பிரிவினைவாத கொள்ளை கொண்ட புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. இவர்களை மகிழ்விப்பதற்காக எதிர்வரும் ஆண்டு முதல் காலப்பகுதியில் மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்பை அரசாங்கம் விடுக்கும். மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் பகிரப்பட்டால் நாட்டில் தேவையில்லாத பிரச்சினை ஏற்படக்கூடும். அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார திருத்தச் சட்டத்தால் வலுசக்தி துறையின் தனியுரிமை கூறாக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார். எதிர்க்கட்சியின் முப்பத்தி ஓராவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாகவும் உரிய நேரத்தில் பொருத்தமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அருண ஜெயசேகரவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் உரிய முறையில் சமர்ப்பிக்கப்படவில்லை என பல்வேறு தரப்பினரும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த முன்மொழிவை ஆராய்ந்து வருவதாகவும் அது குறித்து விரைவில் அறிவிக்க உள்ளதாகவும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சிலாபம் தொடக்கம் புத்தளமுடாக மன்னார் வரையான அத்துடன் பொத்துவில் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறை முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடக்கிடை காற்று அதிகரித்து வீசக்கூடும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவான கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்திற்குள் பயணிகளுடன் வருபவர்கள் பிரவேசிப்பதனை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய நாட்களில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு வரையான கால பகுதியினுள் பயணிகளுடன் வருபவர்கள் விமான நிலையத்தின் புறப்பாடு மையத்தினுள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வேலை பளுமிக்க நேரங்களில் பயணிகளுக்கு தாமதமின்றி சேவையை வழங்குவதற்கும் நெரிசலை முகாமை செய்வதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பயணிகள் மற்றும் விமான நிலையத்தை பயன்படுத்துபவர்களின் வசதி கருதி இந்த நடவடிக்கைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சலுகைகளை ரத்து செய்யப்பட்டால் அவருக்கு வீடு வழங்க பல நாயக்க தேரர்கள் முன்வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் மஹிந்த ராஜபக்ஷவிடம் அவர்கள் கூறியதாகவும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் முதல் பெண்மணிகளின் வீடுகள் உள்ளிட்ட சலுகைகளை குறைப்பதற்கான சட்டமூலத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தது. இந்த சட்டம் மூலம் விரைவில் நிறைவேற்றப்படவுள்ளது. இவ்வாறு சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை இழப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் திருவிழாவான இன்றைய தினம் காலை செவ்வாய்க்கிழமை மாம்பழ திருவிழா உற்சவம் சிறப்பாக இடம்பெற்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் இருபத்தி இரண்டாம் திருவிழாவான இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாம்பழ திருவிழா உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் காலை நடைபெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து பாலஸ்கந்த சுவாமி வெளிவீதி எழுந்தருளி மக்களுக்கு அருளொளி பாலித்தார். மேலும் இன்றைய தினம் மாலை ஒருமுக திருவிழாவும் நடைபெறவுள்ளவை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று வயது சிறுவன் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிமிமிகாம பழங்குடியின் சமூகத்தில் வாழும் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளான். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் பதினேழு வயதான சிறுவன் ஒருவனை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவத்துடன் வேறு எவருக்கும் தொடர்பிருப்பதாக போலீசார் சந்தேகம் வெளியிடவில்லை. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வட ஆப்பிரிக்க நாடான அல்ஜீரியாவின் தலைநகர் அல்ஜியர்ஸில் உள்ள ஆற்றில் பயணிகள் பேருந்து கவிழ்ந்து கோர விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மீட்புப் படையினர் நீண்ட நேரம் போராடி மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பதினெட்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒன்பது பேர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. அதிவேகமாக சென்ற பேருந்து டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்தது என்பது விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது.